ஜூலை இருபத்தி ஏழு. இன்றைய புனிதர் புனித முதலாம் இன்னசென்ட். அல்பேனாவில் பிறந்தவர் இன்னசென்ட். இவர் குழந்தை பருவம் மற்றும் இளமை பருவ கால வாழ்வை துறவிகளோடு கழித்தவர். எனவே அனைவருக்கும் அறிமுகமானவராகவும் இருந்தார். நானூற்றி ஒன்றாம் ஆண்டிற்கு பின் முதலாம் இன்னசென்டை திருத்தந்தையாக தேர்ந்தெடுத்தார்கள். இவர் பதினாறு ஆண்டுகள் திருச்சபையை வழிநடத்தினார். இவர் தமது காலத்தில் நிலவிய சிக்கல்களுக்கு துணிச்சலுடன் குரல் கொடுத்தார். உண்மை எதுவென ஆராய்ந்து நீதியின்படி தீர்ப்பளிப்போர் இறை வார்த்தையின் மக்களாவர் என்பதற்கு சான்றாக விளங்கியவர் இவர். இவர் தன் ஆட்சி காலம் முழுவதும் இறையரசிற்காக முழு மூச்சுடன் உழைத்தார். பின் திருத்தந்தை நானூற்றி பதினேழாம் ஆண்டு இவ்வுலகத்தை விட்டு இறைவனிடத்திலே சேர்ந்தார்.